ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் யாவரும் நம்முடைய கண்களை மூடி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்முடைய பாதத்திலே வருகிறோம். உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேட்கும்படி வந்திருக்கிறோம். எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு மறப்போம் நினைப்போம். அதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அன்பானவர்களே, இரண்டு சிநேகிதர்கள், நண்பர்கள் ஒரு பாலைவனத்தின் வழியாய் அவர்கள் நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். இருவரும் வெவ்வேறு காரியங்களை அவர்கள் பேசி பரிமாறி போய்க்கொண்டே இருக்கும்போது ஒருவர் பேசுகிற கருத்தை இன்னொருவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே ஒருவர் மிகுந்த ஆத்திரப்பட்டு வேகமாக தன் நண்பனை கன்னத்திலே அறைந்து விட்டார். அந்த அடி வாங்கின அந்த நண்பன் ரொம்ப சோர்ந்து போய் அந்த காரியங்களை மனதிலே எழுதினான். இன்றைக்கு என்னுடைய சிறந்த நண்பன் என்னை அடித்து விட்டான் என்று சொல்லி அவன் மணலிலே எழுதினான். பிற்பாடு மறுபடியும் இருவரும் ஒப்புரவாகி அந்த பாலைவனத்திலே நடந்து கொண்டிருக்கும் போது அடி வாங்கின அந்த நண்பன் தண்ணீர் பருகும்படி ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அவன் குனிந்து தண்ணீர் பருகும்படி அவன் இறங்கினான். அது ஒரு பெரிய புதைக்குழியாக இருந்தது. அதிலே சிக்கிக்கொண்டு அபாய சத்தமிட்ட போது அவனுக்கு அருகாமையில் இருந்த அவனை அடித்த அந்த நண்பன் ஓடி தன்னால் முடிந்த வரைக்கு தன் சகோதரனை, தன்னுடைய நண்பனை அவன் மீட்டு வெளியே கொண்டு வந்து விட்டான். அந்த நிகழ்வை அவனுடைய நண்பன் அருகாமையில் இருந்த ஒரு பாறையிலே போய் அவன் எழுதினான். இவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தன் நண்பனை பார்த்து, நீங்க வா, நீ செய்கிறது எனக்கு ஒன்றும் புரியவில்லை, நான் உன்னை அறைந்தேன், நீ அதை மணலிலே எழுதினாய், இப்பொழுது நான் உன்னை காப்பாற்றினேன், நீ அதை கல்லிலே எழுதினாய் என்று அவன் சொன்னபோது அவன் சொன்னான், ஆம் நண்பா, நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தீமைகளை நாம் மண்ணிலே எழுதும் போதுதான் மன்னிப்புங்கிற காற்று அதன் மேல் வீசி அந்த வடுவை அழிக்க முடியும். ஆனால் நீ செய்த நன்மையை நான் மண்ணிலே எழுதக்கூடாது, அதை கல்லிலே எழுத வேண்டும். அதை எந்த காற்றாலும் நீ செய்த நன்மையை அழிக்கவே முடியாது. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் செய்த, உங்கள் குடும்பத்துக்கு செய்த, உங்கள் கணவருக்கு செய்த, உங்கள் மனைவிக்கு செய்த, உங்கள் மகனுக்கு செய்த, உங்கள் மகளுக்கு செய்த, படிப்பிலே செய்த, சரீரத்திலே செய்த, தொழிலே செய்த எத்தனை நன்மைகளை இன்றைக்கு இந்த நண்பனை போல ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் கல்லிலே எழுதுகிற நபராய் காணப்பட நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நாம் கூட நமக்கு தீமை செய்தவர்களை மனதிலே வைத்து பழிவாங்குகிறதான எண்ணத்தோடு வளராமல் மணலிலே எழுத பழக வேண்டும். அப்படின்னால் தான் இயேசு நமக்காக, இயேசு நம்முடைய பாவத்தை மன்னித்தது போல நாமும் நமக்கு தீமை செய்கிறவர்களை மன்னிப்பு என்கிற காற்றை கொண்டு அவர்கள் செய்தவைகளை அழிக்க முடியும். ஆனால் நமக்கு நன்மை செய்தவர்களை ஒரு நாளும் நாம் மறக்கக்கூடாது. ஒருவேளை நமக்கு நன்மை செய்தவர்களை நாம் மறந்திருப்போமானால் இந்த நேரத்தில் நாம் மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். கண்களை மூடி, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்திலே வருகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே எங்களுக்கு விரோதமாய் தீமை செய்தவர்களை ஆண்டவரே நாங்கள் மணலில் மனதில் மணலில் எழுதுகிற நபராய் மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். மன்னிப்பு என்கிற காற்று வீசும்போது அது அப்படியே மறைந்து போகும். ஆம் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே மன்னிப்பு என்கிற காற்று வீசுகிறபடியினால் எங்களுக்கு விரோதமாய் தீமை செய்தவர்களை உம்முடைய நாமத்தில் நாங்கள் மன்னிக்கிறோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்தவர்களை கல்லிலே நாங்கள் எழுதி வைக்கிற நபராக இருக்க எங்களை மாற்றும் ஆண்டவரே. எந்த ஒரு நாளும் நாங்கள் மறந்து விடாதபடி அவர்கள் செய்த நன்மைக்கு நன்றி உள்ளவர்களாய் நாங்கள் இருக்கிறது போல நீங்க எங்களுக்கு செய்கிற நன்மைக்கு நாங்கள் உமக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மற்றவர்களுக்கு பகிரும்படி இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரையிலேயும் LOGIM TV என்கிற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை நாங்கள் அன்பாய் கேட்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.